Hello friends, வணக்கம். Welcome back to Meenavan knowledge channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபிஷர்மேனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒரு V H F பற்றி தான் பார்க்க போகிறோம். Alingo D R one thirty five அப்படின்னு சொல்கிற ஒரு V H F தான். அதாவது ஆக்சுவலாக ஐக்கம் ரெண்டாயிரத்தி இரநூறு அண்ட் ரெண்டாயிரத்தி முந்நூறுலாம் இருக்குல்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி போட்ட ஒரு மாடல் தான். ஸோ இப்போ யாரெல்லாம் V H F use பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்டாப் பண்ணாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மார்க்கெட்டில் இல்லை, ரொம்ப பேர் V H F இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதுக்கு பேஸ் பண்ணி அடுத்து வந்த மாடல் தான் அலின்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி அப்படியே போட்டது. ஸோ அதோட க்ளோன்னுமே சொல்லலாம், அது மாதிரியே தான் இருக்கும் மோஸ்ட்லி. பட் ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் கொஞ்சம் லாங் எல்லாம் கம்மியாக பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டப் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ஓகேங்களா? ஸோ இந்த செட்டு வந்து இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. யாரெல்லாம் V H F வேணுமோ ஸோ நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Alingo D R one thirty five V H F பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி முந்நூறு இப்போ அவைலபிள் இல்லை, ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேணும்னா எனக்கு கேளுங்க, முடிஞ்சால் எங்கேயாவது ஸ்டாக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். இப்போ இன்கேஸ் இல்லாத பட்சத்துக்கு நம்ம இதை தான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு இப்போதைக்கு எந்த ஒரு விஹெச்எப்பும் ஐக்கம் சைட்லேருந்து நமக்கு அவைலபிள் இல்லாமல் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த செட்டோட அவுட்டர் லுக்குன்னு பார்க்குறீங்க. ஸோ இதான் வந்து அவுட்டர் லுக்கு. ஸோ சேம் ரெண்டாயிரத்தி முந்நூறு எப்படி ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு எப்படியோ ஸோ ஐக்கம் அது மாதிரியே சேம் தான். ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பியூஸ் எல்லாமே சேம் அதில் எப்படி இருந்துச்சோ அது மாதிரியே வந்துடுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆம்ஸ் பியூஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் போட்டது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கு கனெக்டர் வயர் கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த வயர்லேயுமே சரி நமக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸில் வந்து பியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் கட்டுறேன், தெரியுதுங்களா? ஸோ கனெக்ஷன் பண்ணுற பின் யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இரநூறு யூஸ் பண்ணியிருந்தீங்களோ ரெண்டாயிரத்தி முந்நூறு யூஸ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த கனெக்ஷன் எல்லாமே சேம் வந்து ஆல்ரெடி இருக்கிறதா அப்படின்னா. ஏன்னா மேக்ஸிமம் வந்து வள்ளங்களில் வந்து அதிகபட்சம் யாரும் V H F use பண்ண போகிறதில்ல. போட்டில் இல்லை பெரிய பெரிய வள்ளத்தில் யூஸ் பண்ணுவாங்க, சின்ன பர்சன் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹேண்ட் வாக்கி டாக்கி யூஸ் பண்ணிடுவாங்க, தெரியுதுங்களா? ஸோ சேம் கனெக்டர் தான். ஸோ கனெக்ட் பண்ணிட்டோம்னா இதுலேயே ப்ளஸ் மைனஸில் நமக்கு வந்து பியூஸ் வந்துடுது, ஓகேங்களா? ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணி காட்டுறேன் ரெண்டு பியூஸுமே. ஸோ நீங்களே பார்த்துக்கிறேங்க, ரெண்டுலேயுமே பியூஸ் வந்துடுது. இன்கேஸ் ஏதாவது கரண்ட்டு கூட போனாலோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை ஆனாலோ இந்த பியூஸில் அடியாகிறதுக்காக இந்த பியூஸ் போயிடும், நமக்கு செட்டு பாதுகாப்பாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ டே சேம் அதே மாதிரியே தான் இருக்குது. வயரோட ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அந்த கலரிங்காக இருக்கட்டும், அந்த கனெக்ஷன் டைப்பாக இருக்கட்டும், எல்லாம் சேம் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு. ஸோ மைக் வந்து சின்ன மாடுலேஷன், கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாக இருக்குது அலின்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இதுலேயே நம்ம வந்து லாக் பண்ணிக்கிறலாம். ஸோ உங்களுக்கு வந்து பட்டன் எதுவுமே வந்து ப்ரெஸ் ஆகிடக்கூடாதுன்னா நீங்கள் வந்து லாக் எல்லாமே பண்ணிக்கலாம். கீழே உங்களுக்கு லாக் பட்டன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சைடில் சேம் நம்ம ப்ரெஸ் பண்ணி வந்து பேசுகிற மாதிரி தான் வந்து ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ மைக் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் நமக்கு ஸ்ப்ரிங் ஒயர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து இழுத்துக்கலாம். இது வந்து ஒரிஜினல் மைக்கு தான். ஸோ மைக் வைஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் நம்ம ஐக்கமோட கம்பேர் பண்ணும்போது மைக்கோட வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஐக்கம்லேயே நமக்கு வந்து மூணு வகையான மைக் இருக்குது. பட் இந்த மைக் வந்து செட்டோட வந்தது. ஸோ இதோட ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ மைக் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்த செட்டில் உள்ள ஃபங்க்ஷன்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன பட்டன்லாம் எதுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறத நான் காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேலே நமக்கு வந்து வால்யூம் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வால்யூம் அண்ட் இறைச்சல் வைக்கிறதுக்காக மேலே உள்ள பட்டன் வந்து நமக்கு யூஸ் ஆகிக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற சர்வ் பட்டன் ஆன் ஆஃப் பட்டன், அது மாதிரி கீழே இருக்கிற ஆஃப் வந்து நம்ம சேனல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ V H F use பண்ணுறவங்களுக்கு தெரியும் சேனல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு நம்பரில் சேனல்ஸ் வந்துடும். அந்த சேனல் நம்ம ரொட்டேட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து யூஸ் ஆகுறதுக்காக உள்ளதான் இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வர்ற மேலே டாப்பில் வந்து ஹெட் ஹெட்ஃபோன் ஜாக் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது எதுக்குன்னா டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, கீழே வந்து மைக்கு மாட்டுறதுக்கு. ஸோ அது மாட்டிட்டாவே ஓ சேம் தான். மற்றபடி கீழே இருக்கிற எல்லா பட்டனுமே நார்மலாக நமக்கு வந்து எப்போதுமே ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள பட்டன்ஸ் தான் நமக்கு வந்து கீழே இருக்குது. எஸ்கியூஎல் பட்டனாக இருக்கட்டும், ஷிஃப்ட்டாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எம் காலிங் பட்டனாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே சேம் தான். இன்கேஸ் உங்களுக்கு இந்த செட்டை பற்றி யூஸ் பண்ண தெரியலைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து செட்டை ஆன் பண்ணிவிட்டு எவ்வளோ சேனல் இருக்குது எல்லாத்தையுமே நான் காட்டிடுறேன். தெரியுதுங்களா? டிஸ்பிளேல ஃப்ரீக்வன்சியாக இருக்கட்டும் எல்லாமே சேம், அதில் எப்படி வருதோ ஸோ அதே மாதிரியே தான் போட்டிருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு வித்தியாசமுமே நமக்கு வந்து காட்டலை. ஓகேங்களா? ஸோ டோட்டல் வந்து எவ்வளோ சேனல்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதே நான் காட்டிடுறேன். இதில் வந்து டோட்டலாக நமக்கு நூறு சேனல்ஸ் வருது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஸோ இப்போ அறுபத்தொம்போது இருக்குது. நான் டோட்டலாகவே உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியும் காட்டிடுறேன். ஏன்னா நமக்கு ஐக்கமில் கூட சேனல் வரும், இங்கிலீஷ் சேனல் வரும். பட் இப்போதைக்கு நமக்கு ஆஃபீஸ்லேருந்து கம் அந்த கம்பெனிலேருந்து வந்திருக்க நூறு சேனல் தான். இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து கூட சேனல் வரலாம். ஓகேங்களா? ஸோ சேம் அதில் வந்து ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் எப்படி செட்டிங்ஸு, எம் காலிங், ஃப்ரீக்வன்சி எல்லா ஆப்ஷன் வருமோ அதே சேம் ஆப்ஷன் இதுலேயுமே வருது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ ஃபங்க்ஷன் வைஸ் வந்து நம்ம ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் மைக்கை ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணி காட்டுறேன். தெரியுதுங்களா? நம்ம வந்து மைக்கை மாட்டியாச்சு. பிசி வருதா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்க்ரீனில் வந்து பிசின்னு சொல்கிறது வருது. நம்ம எப்போம்லாம் மைக்கை பிடிக்குமோ பிசின்னு சொல்கிறது வருது. ஸோ நம்ம என்ன நம்பர் தேவையோ அந்த நம்பரை செட் பண்ணிட்டு நம்ம வந்து பேசிக்கிறலாம். ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்து இந்த செட்டு வந்து நம்ம ஆல்ரெடி செக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக வந்து இதை நம்ம கடலுக்கு கொடுத்து ரெண்டு பேர்கிட்ட செக் பண்ணோம். ஸோ இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஓகேவா இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிலோமீட்டர் வரைய கிடச்சிச்சின்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் கிடச்சிச்சு அதிகபட்சம். அது மாதிரி அதாவது எக்ஸ்டர்னலாக ஆண்டனா போட்டு முப்பது கிலோமீட்டர் வரைய கிடச்சிச்சு. நாட்டிக்கலில் வச்சு நம்ம செக் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இருபது அந்த நாட்டிக்கலுக்குள்ளே தான் கவர் ஆகுது. பட் நம்ம ஐக்கம் என்னென்னா மேக்ஸிமம் நம்ம நூற்றம்பது கிலோமீட்டர்லாம் பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஐக்கம் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நமக்கு லாங் வந்து அதிகமாக கிடைக்கும். பட் இது வந்து கொஞ்சம் லாங் கம்மி தான், பட் ப்ரைஸ் வைஸ் வந்து இதாக இருக்கும், கம்மியாக இருக்கும். இப்போ ஐக்கம் வந்து மார்க்கெட்டில் இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்தாலும் அவைலபிள் கிடையாது. பட் இது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறுக்குள்ளேயே இந்த செட்டை வந்து இப்போதைக்கு வாங்கிடலாம். ஃப்யூச்சரில் கூடலாம், இல்லை கம்மியாகவும் போடலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்யூச்சரில் கூடலாம், இல்லை கம்மியாகவும் ஆகலாம். இப்போ இந்த டேட்டுக்கு நம்ம டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி இதோட ப்ரைஸ் வந்து இப்போ வந்து பதினஞ்சு ஐநூறு பதினஞ்சு ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் வேணும்னா இந்த செட்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி தரலாம். பட் யாரெல்லாம் லாங் எனக்கு முக்கியம் இல்லை, நான் கொஞ்சம் பக்கமாகவே பேசிக்கிறேன், எனக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு செட்டு தேவை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த செட்டை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், யாருக்கெல்லாம் ரொம்ப லாங்கு வேணும், எனக்கு வந்து ரொம்ப லாங் உள்ள செட்டு தான் வேணும், பட் வந்து எந்த ஆப்ஷனும் இல்லாமல் எனக்கு லாங் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வாங்கிட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த செட்டு வந்து ரொம்பலாம் லாங்கு கிடைக்கல. நம்ம வந்து செக் பண்ண வயசு நம்ம போய் கடலுக்கு செக் பண்ணுறதில்ல, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு வந்தோம் போட்டில். ஸோ அப்படி செக் பண்ணும்போது அவங்க அதிகபட்ச கவர் ஆனதே ஒரு பதினஞ்சு நாட்டிக்கல் டு இருபது நாட்டிக்கல் தான் கவர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாட்டிக்கல் டு கிலோமீட்டர் நீங்களே செக் பண்ணி பார்த்துடலாம். ஒரு இருபத்தேழுலேருந்து முப்பதுக்குள்ளே கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ பக்கத்து பக்கத்தில் பேசுகிறதுக்கு ஒரு ஓரளவு எனக்கு கம்யூனிகேஷன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க கம்மியான ப்ரைஸில் வந்து இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன ரீசன்னா, இப்போ நமக்கு வந்து பல செட்டு கொடுத்து நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லலை. நமக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ஆப்ஷன் தான். அந்த ஒரு ஆப்ஷனை தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேறு ஆப்ஷனே இல்லை, இந்த செட்டை நான் எடுத்து தான் ஆகணும்னா ஸோ உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் எப்போதுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மேக்ஸிமம் கால் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் மெசேஜ் பண்ணுவேன், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.